அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சசிகலா அவர்கள் எடுத்த மிகப்பெரிய ஒரு யுக்தி என்றே நாம் கூறலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் செயல்படாமல் இருந்ததன் காரணமாக தேர்தல் முடிவுகளில் எத்தனை தொகுதிகளில் அதிமுக தோல்வி அடைகிறதோ அத்தனை தொகுதிகளில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தேர்தலுக்கு முன்பாகவே கூறியிருந்தார். ஆனால் வேட்பாளர்களே தொகுதியில் வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்தும் பொழுது பல முறையும் வேட்பாளர்கள் இவர்கள் இருந்தால் சரியாக வராது, தோல்விதான் உறுதி என்று எடப்பாடி பழனிசாமியிடம் பல முறை மாவட்ட செயலாளர்கள் கூறிய போது கூட பணத்தை பெற்றுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தகுதியில்லாத வேட்பாளரை நிறுத்தியதன் காரணமாக தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி மீதும் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலையில் மிகப்பெரிய ஒரு இடி விழும் அளவிற்குத்தான் தற்பொழுது செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவதற்கு முன்பாகவே நாங்கள் ராஜினாமா செய்து சசிகலா அவர்களுக்கு ஆதரவுகளை தெரிவிப்போம் என்றும் மீண்டும் ஒரு அதிமுகவில் மாற்றத்தை உருவாக்குவதற்கான இந்த முடிவை நாங்கள் எடுக்கப் போவதாக தென் மாவட்ட நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் கூறியிருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. உடல்நிலை குறைவின் காரணமாக கேரளாவில் உள்ள ஆயுர்வேத சிகிச்சைக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று இரவு தமிழகத்திற்கு திரும்பி வந்தவுடன் மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனை கூட்டத்தை இன்று காலையில் தொடங்கினார். இதில் மாவட்ட செயலாளர்கள் அனுமதியின்றி எங்களது பதவி பற்றி வெளியே பேசினால் நிச்சயமாக அதற்கான தண்டனையை நீங்கள் அணிவிப்பீர்கள். அதாவது நாங்கள் தவறு செய்தால் அதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் வேட்பாளர்களை முடிவு செய்யும் பொழுது மாவட்ட செயலாளர்களது கருத்துக்களையும் கூற வேண்டும். ஆனால் நீங்கள் எங்களது கருத்துக்களை கூறுவதற்கு அனுமதி அளிக்காததும் தேர்தலில் தோல்வியடைந்தால் அதற்கு நாங்கள் முழு பொறுப்பு ஏற்க முடியாது என்றும் தற்பொழுது அந்தர்பல்டி அடித்துள்ளனர் மாவட்ட செயலாளர்கள். இதனால் அதிமுகவை மீண்டும் சசிகலா அவர்கள் கைப்பற்றுவதற்காகத்தான் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறார். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுக மூன்று அணிகளாக உடைகிறதா அல்லது நான்காக உடைகிறதா என்பது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் தற்காலிகமாக மாவட்ட செயலாளர்கள் இறுதியாக கூறிவிட்டார். செய்தியாளர்களின் சந்திப்பின் பொழுது எங்களது பதவி பற்றி ராஜினாமா பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்தால் அவர் எதிர்பார்ப்பதற்கு முன்பாகவே நாங்கள் ராஜினாமா செய்து கட்சியிலிருந்து விலகி விடுவோம். கூண்டோடு விலகிவிட்டால் யாரும் இல்லாத கட்சிக்கு எப்படி பொதுச் செயலாளராக இருக்க முடியும் என்ற கேள்வியையும் முன்வைத்திருப்பது சரியா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.